ஜூலை 4 வரலாற்றில் இன்று. 1776இல் அமெரிக்க இரண்டாம் கான்டினென்டல் காங்கிரஸ் சுதந்திர பிரகடனத்தை ஏற்றுக்கொண்டது. அமெரிக்கா சுதந்திர தினமாக இந்நாள் கொண்டாடப்படுகிறது. 1884 ஸ்டாட்யூ ஆஃப் லிபர்டி சிலையை அமெரிக்காவிற்கு பிரான்ஸ் பரிசாக அளித்தது. 1903இல் டோரோதி லெவிட் என்பவர் மோட்டார் பந்தய போட்டியில் பங்கு பெற்ற முதல் பெண் ஆனார். 1934இல் அணுகுண்டுக்கான சங்கிலி எதிர்வினை வடிவமைப்பிற்கு லியோ ஷிலாட் காப்புரிமை பெற்றார். 1947இல் இந்திய சுதந்திர மசோதா பிரிட்டிஷ் ஹவுஸ் ஆஃப் காமன் முன் சமர்ப்பிக்கப்பட்டது. 1946இல் 381 வருடங்கள் பல நாடுகளின் காலனி நாடாக இருந்த பிலிப்பைன்ஸ் அமெரிக்காவிடமிருந்து முழுமையாக சுதந்திரம் பெற்றது. 1947இல் இந்தியா பாகிஸ்தான் எனும் இரு சுதந்திர நாடுகளை உருவாக்குவதற்கான பரோனை இந்திய நாடாளுமன்றத்தின் முன் வைக்கப்பட்டது. 1997 செவ்வாய் கிரகத்தில் நாசாவின் பாத் ஃபைண்டர் விண்கலம் தரையிறங்கியது. 2012இல் ஹிக்ஸ் போசன் பார்ட்டிகிள் கண்டுபிடிப்பை செர்ன் அறிவித்த நாள் இன்று. 2017இல் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை வடகொரியா வெற்றிகரமாக பரிசோதித்த நாள் இன்று.